நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எஸ்பிஓ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து இப்போ வந்து Withdrawal வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. யாரெல்லாம் எஸ்பிஓ மெம்பரோ அவங்க போயிட்டு அந்த Withdrawal ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டு Withdrawal கொடுத்துக்கலாம். அதாவது டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டு வந்து Withdrawal கொடுத்துக்கலாம். மினிமம் ஒன் ருபி முதல் நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ உங்கள் வேலெட்டில் அது ஃபுல்லாகவே Withdrawal கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. நீங்கள் உடனடியாக போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த Withdrawal வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா நாளை இரவு வரை அது டைம் கொடுத்துருக்குறாங்க. பட் நீங்கள் முன்னாடியே வந்து போயிட்டு நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி Withdrawal கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.